அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளிமாமுனி அவர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் காளியை தரிசிக்கக்கூடிய வழிமுறையை பற்றியும் அந்த தரிசனத்தை கண்டவங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காளிமாமுனி அவர்களுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியை நான் வாசித்து காட்டுறேன் பாருங்கள். பூ உலகில் மாந்திரிக சித்தனுமாய் பேரெடுக்க மார்க்கமது பகல்வேன். அதாவது பூ உலகில் மாந்திரிக சித்தனுமாய் பேரெடுக்க மார்க்கமது பகல்வேன் சீடனுமே கூறக்கேளடா. இருளது கூடும் நாள் தொட்டு காலதேவிதானும் சந்தியில் வீற்றிருக்க கும்பித்து ஓம் ஐயும் கிளியும் அவ் வென்றே காளி தேவி வாவா என்றே பூஜிக்க அக்கினி வளர்த்து எரிக்க பாவை போல் ஆடினால் அன்றி கர்மமது உதிக்குமடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நான் வாட்சி காட்டுறேன். பூவுலகில் மாந்திரிக சித்தனுமாய் பேரெடுக்க மார்க்கமது பகல்வேன் சீடனுமே கூறக்கேளடா. இருளது கூடும் நாள் தொட்டு காலதேவிதானும் சந்தியில் வீற்றிருக்க கும்பித்து ஓம் ஐயும் கிளியும் அவ் என்றே காளிதேவி வா வா என்றே பூஜிக்க அக்னி வளர்த்தெரிக்க பாவை போல் ஆடினாலன்றி கர்மமது உதிக்குமடா. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா காளிமாமுனியுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பு. இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த பாடல் புரியும், ஒரு சில பேருக்கு புரியாது, சரிங்களா? அதனால் நான் அதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். அதே போல் சுவடிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஆமாம், ஆனால் அர்த்தம் உள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கும். நான் வாட்சி காட்டுறேன் பாருங்கள். பூவுலகில் மாந்திரிக சித்தனுமாய் பேரெடுக்க மார்க்கமது பகல்வேன் அப்படின்னா, இந்த பூமியில் மாந்திரிக சித்தன் அப்படின்னு பேர் எடுக்கிறதுக்கு, இப்போ சித்தர்கள் வந்து ஆன்மீக உலகில் உச்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மாந்திரிகத்துக்கு ஒரு மாந்திரிகத்தில் ஒரு சக்தி வாய்ந்த நபர் அப்படின்னு பேர் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான வழியை காட்டு சொல்கிறேன், சீடனே நல்லா கேட்டுக்க அப்படிங்கிறாங்க. சரி, இருளது கூடும் நாள் தொட்டு, இருள் கூடும் நாள்னால் அமாவாசையை குறிக்கக்கூடியது, சரிங்களா?
இருளது கூடும் நாள் தொட்டு அப்படின்னா அமாவாசை நாள் அன்னைக்கு காலதேவிதானும் சந்தியில் வீற்றிருக்க அப்படின்னா காலதேவி தானும் சந்தியில் வீற்றிருக்கன்னா சந்தினா முச்சந்தி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்கே வந்து சந்தி அப்படிங்கிறது புருவ மத்தியை சொல்கிறது. சரிங்களா? புருவ மத்தியில் காளி தேவியை நினச்சி கும்பித்து அப்படின்னா மூச்சை அடக்கிக்கிட்டு, சரிங்களா? மூச்சை அடக்கி, அதாவது புருவ மத்தியில் காளி தேவியை நினச்சி மூச்சை அடக்கி ஓம் ஐயும் கிளியும் அவ் ஆ இவ், ஓம் ஐயும் கிளியும் அவ் என்றே காளி தேவி வாவா, ஓம் ஐயும் கிளியும் அவ் காளி தேவி வாவா என்று மந்திரத்தை சொல்லி நீ தியானிச்ச அப்படின்னா, அதாவது பூஜிக்க அக்னி வளர்த்தெரிக்க, அதாவது அக்னி வளர்த்தெரிகிறது அப்படின்னா அக்னி போல ஒரு ஒளி தோன்றது அப்படின்னு அர்த்தம் இதில். சரிங்களா? அக்னி வளர்த்தெரிக்கன்னா நீங்கள் யாகம் வளர்க்கிறது இல்லை, அக்னி சுடர் போல அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சுடர் போல் பாவை போல் அப்படின்னா ஒரு பெண்ணை, ஒரு குழந்தை, சிறு குழந்தைகள் இருக்கும் இல்லையா, பெண் குழந்தை, அந்த குழந்தை போல் ஆடி ஓடாடிக்கூடிய ஒரு குழந்தை போல காட்சி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றி இந்த காட்சி மட்டும் தெரியாது, கர்மம் அது உதிக்குமடா அப்படின்னா, கர்மம் அப்படின்னா மாந்திரிகத்தை குறிக்கக்கூடியது. இந்த மாந்திரிக விஷயங்களுடைய அனைத்து விஷயங்களையும் நீ உணர்வா. உதிக்கும் அப்படின்னா உன்னோட சிந்தையில் உதிக்கும். எந்த விஷயம் மாந்திரிக விஷயங்களை இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நீ யாரும் சொல்லிக்கிறாமலே கற்றுக்குருவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அமாவாசை அன்னைக்கு காளி தேவியை புருவ மத்தியில் நிலைநிறுத்தி மூச்சை அடக்கிட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு மூச்சை ஒன்று அடக்கிட்டு ஓம் ஐயும் கிளியும் அவ் காளி தேவி வா வா என்று மந்திரத்தை சொல்லி நீ தியானம் பண்ண அப்படின்னா, மந்திர தியானம் பண்ண அப்படின்னா உன்னுடைய புருவ மத்தியில் அக்னி போல ஒளி தோன்றும் அப்படின்னும், அதன் பிறகு காளியானவள் குழந்தை ரூபத்தில் வந்து விளையாடுவா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கர்மம் அது உதிக்குமடா அப்படின்னா அந்த காட்சியை நீ கண்ட பிறகு மாந்திரிகத்தை எப்படியெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மாந்திரிக சித்தனாக அனைத்து விஷயங்களும் உன்னுடைய தலையில் வந்து உதிக்கும், அதாவது உன்னோட ஞானத்தில் உதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாந்திரிக சித்தன் என்ற பெயர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பல பேர்களால் பயன்படுத்தி அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை இது.
இந்த விஷயத்தில் இன்னும் ஒரு விஷயமும் நடக்கும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கனவுல விரும்பின உருவங்கள் அடிக்கடி உங்கள் கனவுல ஏதாவது ஒரு உருவம் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்லாட்டினா காட்டும், காட்சிகளாக காட்டும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த அனுபவத்தில் உங்களுக்கு நடக்கும். இது நான் மட்டும் இல்லை, பல பேர்களுக்கு அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை இது. கண்டிப்பாக நம்பி நீங்கள் முயற்சி பண்ணலாம். இதற்கு படையல்கள் அவசியம்னா அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் விரும்பினா படையல் வைக்கலாம், சரிங்களா? இல்லை அப்படின்னா சிம்பிளாக ஒரு பச்சை தண்ணி மட்டும் டம்ளரில், சுத்தமான டம்ளரில் பச்சை தண்ணி மட்டும் நீங்கள் படையலாக வச்சுட்டு விளக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பிரயோக முறையை பண்ணலாம். இது ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் பிரயோகம் பண்ணலாம். ஆனால் இந்த பிரயோக முறையை வந்து கர்ப்பிணிகள் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஏன்னா சில நேரத்தில் விபரீதமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது கர்ப்பிணிகளுக்கு, மற்றவங்களுக்கு கிடையாது, சரிங்களா? ஆமாம், அதனால் அந்த கர்ப்பிணிகள் மட்டும் இதை முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவங்க ஆண் பெண் சிறுவர்கள் குழந்தைகள் கூட இதை வந்து பிரயோகம் பண்ணலாம். இதை பிரயோகம் பண்ணும்போது ஏகப்பட்ட அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், சரிங்களா? காளியை பூஜை பண்ணோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட அமானுஷ்ய உருவங்கள் கண்ணில் காட்டும். ஆமாம், நம்மளை பயமுறுத்த பார்க்கும், நம்ம கூட விளையாட பார்க்கும், பயமுறுத்தி விளையாட பார்க்கும். கனவுல வந்து இது ஒன்றும், கனவுல வந்து அகால நம்ம பயப்படுற மாதிரியான கனவுகளை வந்து கனவுல காட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பூஜை பண்ணும்போதே உங்கள் பின்னாடி யாரோ உங்கள் உச்சந்தலையை தொடுறது மாதிரியும், முதுகில் கை வைக்கிற மாதிரியும், இல்லை உச்சந்தலையில் தொடுறது மாதிரியெல்லாம் உணர்வுகள் உண்டாகும். உங்கள் கூட யாரோ இருப்பது போல் உணர்வு இருக்கும். யாரோ உள்ளே வருவது போல் உணர்வு இருக்கும். திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பொதுவாகவே காளியை வணங்கும் போது நடக்கும், சரிங்களா? அதனால் இதை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.